கும்பராசிக்காரர்களே, இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ துன்பங்களை நீங்கள் வந்து அனுபவிச்சிட்டீங்க. ஏழரை சனியில் முதல்ல விரயச்சனியும் ஜென்மச்சனியும் நீங்கள் இப்போ வந்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாதச்சனியில் இப்போ வந்து உட்காந்துருக்கீங்க. இதுதான் நடந்துட்டுருக்கு. ஆனால் இத்தனை ஆண்டுகளில் நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. முதல்ல நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, பொருளாதார ரீதியாக பெரும் பகுதி இழந்துட்டீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா உடல் ரீதியான பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உடம்புல நிறைய எப்போ பார்த்தாலும் ஏதாவது உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்ட்டு எனி டைம் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க. அந்த செக்கப் இந்த செக்கப்புன்ட்டு அது ஒரு தனி ரூட்டு நிறைய பேருக்கு போயிருக்கும். ஒரு சிலவங்க மாத கணக்கில் பெட்லேயே இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது அந்த வயசுக்கு தகுந்தாற் போலையும் ஒரு சிலவங்களுக்கு எப்படி கிரகங்கள் எப்படி பவராக இருக்கோ, கொஞ்சம் ஒரு சிலவங்களுக்கு கூர்மை கம்மியாக இருக்கும், அவங்க சுய ஜாதகத்தில் கொஞ்சம் ஒரு மாற்றம்லாம் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் மாறி மாறி வருது. ஒரு சிலவங்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும் பொழுது அவங்கெல்லாம் பெட்டில் வந்து மாதக்கணக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் பொருளாதார விரயத்துலேயும் ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு மட்டும் போயிருக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஏதோ சிலது இல்லை, ஒரு சிலவங்களுக்கு போகாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு சுத்தமாக கையில் பைசா இல்லாமல் போனவங்களாம் நிறைய பேர். வாழ்வாதாரத்தை இழந்திருப்பாங்க, வேலையை இழந்திருப்பாங்க. திடீர்னு வேலையிலேருந்து ஒரு ஆளை நீக்கிறாங்கன்னும் பொழுது அந்த குடும்பம் என்ன ஆகும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. முடியாமல் சில பேர் விஆர்எஸ் வாங்கியிருப்பாங்க. எனக்கு வாலண்டரியாக கொடுத்துருங்க, என்னால் முடியல, என் சூழ்நிலை அப்படி இருக்குன்னு அந்த மூளை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷரை கொடுத்துருக்கும். அந்த மாதிரி வந்தவங்களாம் நிறைய பேர். அதே போல் பொருளாதார இழப்பை விட உடல் உழைப்பு, உடல் கஷ்டம் அதெல்லாம் தாண்டியும் குடும்பத்துலேயும் ஒற்றுமை இல்லாமல் போயிருக்குங்க. கணவன் மனைவி பிரிவெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து மனசில் தைரியமோ தெம்போ இல்லாமல் அப்படியே விட்டு கொடுத்துக்கிட்டு அதுலேயே உழண்டு அதுலேயே பிரிவையும் ஏற்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதனால் ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது அனுபவித்தது கொஞ்சம் நஞ்சம் இருக்காதுங்க. விரயச்சனியை விட ஜென்ம சனியில் பவர் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், கஷ்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சனி பகவானால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஜென்ம சனியிலேருந்து பாத சனிக்கு வராரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியெல்லாம் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். இதே போல் இப்போ சொந்தக்காரங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கும், கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், எப்படி நாம் வந்து கையாளுவது என்று தெரியாமலே சில இடங்கள்ல நம்ம கையை மீறி போனதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும் வாழ்க்கையில். அது திடுதிப்புன்னு வரும்பொழுது அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, இதிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் மாட்டினவங்களாம் இருக்காங்க.
ஏன்னா கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு நியாயமாக இருக்கக்கூடியவர்கள் தான். எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்யக்கூடியவங்க தான். இருந்தாலுமே சனி பகவான் அவரோட வேலையை காமிக்கும் பொழுது ராசிநாதன் ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் இவங்களுக்கு இயல்பாக நடந்த ஒரு விஷயங்களாக இருக்குதுங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ பாதச்சனி முடிஞ்சதுனால கஷ்டம்லாம் ஓரளவுக்கு தீந்துருச்சுங்க. சிறப்பான அமைப்பு இருக்கும். அதே போல் பொருளாதார மாற்றம், தொழில் வளர்ச்சி இது கிடைக்கும். சொந்த பந்தங்களின் முகங்கள் நமக்கு தெரிஞ்சிரும். அதனால இப்போ உஷாராக இருப்போம், யார் எப்படின்னு தெரிஞ்சிரும். எல்லார்கிட்டையும் இனிமேல் போயிட்டு பழகவும் மாட்டோம். உதவின்னு வந்து கேட்டால் உடனடியாக செய்கிற அளவுக்கு நம்ம மனசுலேயும் ஒரு தெம்பு இருக்காது. ஏன்னா எல்லாத்தையும் செஞ்சாச்சு, அப்பையும் நமக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப கூட கூட வந்து நின்று இருக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையை தீக்கிறதுக்கு இல்லை, தன் கையை தனக்கு உதவின்னு எந்திரிச்சு ஓடினவங்க நிறைய பேருங்க. வேறு வழி இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை தன்னந்தனியாக சேர்ந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ நல்லா இருக்குது காலகட்டம். இப்போ வந்து கும்பராசிக்கு பாத சனியில் வரும்பொழுது கடைசியாக உங்களுக்கு போகும் பொழுது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு தாங்க போவார் சனி பகவான். தொழில் அமைப்பை கொடுப்பார். அதே போல் வீடு வாகனங்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பாதச்சனியில் வரும்பொழுது உங்களுக்கு 2027 தான் முடியறது. பாதசனி உங்களுக்கு முடியுது. அதுக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமாக வீடு வாகனங்கள் அமைஞ்சிருங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பிளான் போட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான மாற்றத்தை இப்போ சனி பகவான் கொடுக்குறாரு. பிரிந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்துரும். இப்போ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்துங்க. அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக தாங்க பேசி ஆகணும். ஏன்னா முழுசாக இப்போ உங்களை விட்டு அவர் விலகலை, பாதத்தில் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பேசணும், அமைதியாக பேசணும், கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை வர்றது, கோபப்படுறது இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, டென்ஷனாகவே இருக்கும். அதெல்லாம் மாறிடும். அந்த மாறுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அமைதியாக இருங்க. அப்போ தான் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. லாபம் அதிகம் கிடைக்கும். எதை செய்தாலும், வேலை செஞ்சாலும் லாபம் கிடைக்கும். தொழில் முதலீடு போட்டு செய்ய போகிறனாலும் லாபம் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அதற்கான பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்குதுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருந்தாலே பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா கூட இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கான எனர்ஜி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றத்தை குரு பகவான் கொடுக்குறாரு. திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமணமும் பண்ணலாம், நல்லா இருக்குது நேரம், கவலை இல்லை.
குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு உற்சாகம் கிடைக்கும். புதிய உறவுகள், புதிய வரவுகள் ஏதோ ஒன்று உங்களுக்கு வரும்பொழுது பழச மறக்கிறதுக்கான காலகட்டம் ஏற்படுதுங்க. இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் தரார். அதே போல் வெளிநாட்டுக்கு போய் நான் வியாபாரம் பார்க்கலாமா, இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்கலாமான்னு நிச்சயமாக செய்யலாம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இப்போ கூட உங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் இங்கேயே தான் இருப்பேன், யாரையும் விட்டு என்னால் பிரிய முடியாது அப்படிலாம் சொல்லாதீங்க. அழகாக கிளம்பி போங்க. கொஞ்ச நாள் ஒரு பிரிவும் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வெளிநாட்டு பயணத்தெல்லாம் ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நான் வெளிநாட்டில் போய் படிக்கலாமா இல்லை வெளியூர் படிக்கலாமா, நான் நிச்சயமாக படிக்கலாம். உங்களுக்கு அதில் ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைக்கும், முன்னேற்றமும் கிடைக்கும். இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது நிறைய மாறுதல்களை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. சூரியன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோவம் டென்ஷன்லாம் இருந்தாலும் இப்போ சரியாயிடுங்க. கூடிய விரைவில் இந்த மாதத்திற்குள்ளேயே உங்களுக்கு சில பிரச்சனைகள் தன்னால் சரியாயிடும். ஏன்னா கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. இப்போ கோபம்லாம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தி, அதிகமான பிரச்சனை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக கோபம் வரதான் செய்யும். தப்பு பண்ணவங்கள பார்த்தா கோபம் வரதான் செய்யும். உன்னால தான் எனக்கு இந்த கஷ்டம்னும் பொழுது என்ன தான் உறவாக இருந்தாலும் அந்த டைம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கும் நல்லதில்லை, எதிர்க்க இருக்கவங்களுக்கும் நல்லதில்லை. அதனால் அந்த கோபத்தெல்லாம் ஒரு சில இடத்துல அமைதியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லாத்தையும் போட்டு அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தால் எனக்கு டென்ஷனாகவே இருக்குது, எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குன்றவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் மனசுக்குள்ளெல்லாம் போட்டு அமுக்கி வச்சுக்க வேண்டாம். கடவுள் பேரில் பாரத்தை போடுங்க. கடவுளே உன்னிடம் ஒப்படைச்சிட்டேன், நீ பார்த்துக்கோ, என்னால் எதுவும் பண்ண முடியல, சில விஷயங்களை என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, நீ தான் துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. உண்மையான மாறுதல் உங்கள் மனசுக்கு கொடுத்துரும் இறைவன். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் ஏற்படுங்க. தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பாக இருக்கிறீங்க, சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கான பொருளாதார மாற்றம் ஏற்படும், அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு எந்த வேலை செய்தாலும் ஒரு மாதிரி நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு யாரும் கண்டு காணாமல் போனவங்க கூட இப்போ நீங்கள் தான் செஞ்சீங்களான்னு ஒரு பாராட்டு நடத்துவாங்க, பாராட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும், பூஸ்ட் கொடுக்கும். உடம்புக்குள்ளே தேவையான ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஓடிக்கிட்டே இருப்பேன், ஆனால் எதுவுமே என் காதுக்கு விழாதானா நான் ஓடிக்கிட்டே இருப்பேன்றது நீங்கள் ஓடிக்கிட்டு மட்டும்தான் இருக்க முடியும், ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணும்னா ஒரு பாராட்டுதல், ஒரு கைத்தட்டல், ஒரு வாழ்த்து, இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும். அது எல்லாம் கிடைக்கக்கூடிய இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க. கும்பராசிக்காரர்கள் இருக்கீங்க. பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிப்பாங்க.
மறதின்றது இனிமே இருக்காது. இது நாள் வரைக்கும் மந்தமாக இருந்திருப்பீங்க. எப்படி தான் படித்தாலும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு தெம்பு இல்லாமல் இருந்திருப்பீங்க. சரியாக எக்ஸாம் எழுதுவோமோ மாட்டோமோ அப்படிங்கிற பயம்லாம் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக எழுதுவீங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் மேற்கல்விக்கு நான் வந்து எப்படி படிக்கிறதுன்னு தெரியலங்க, பொருளாதார ரீதியாக நான் பின்தங்கி இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எந்த முயற்சியுமே பண்ணாமல் கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. மாறுதல் ஏற்படும், நல்லது நடக்கும். உண்மையாக இருந்தால் நமக்கானது எங்கேயும் போகாதுங்க, நம்மளை தேடி வரும் அதுவும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு பகவான் சிலருக்கு வந்து ராஜயோகத்தை கூட ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது போல தான் இப்போ உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கௌரவம் இருக்குது, மனதுக்குள்ள தைரியத்தை கொடுக்குறார், உற்சாகத்தை கொடுக்குறார். நீ தான் ஜெயிக்கணும், இதுக்கு மேலேயும் விட்டு கொடுக்காதங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தெல்லாம் ஏற்படுத்துகிறார். இது உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் தெளிவான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குதுங்க. இந்த அமைப்பு உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏதோ கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறது கூட கிடையாது, எல்லாமே சரியாக இருக்குன்றது உங்களுக்கான மாறுதல் தான். கவலைப்படாதீங்க. இதை நினச்சி எதையும் நினச்சி கவலைப்படுறது பயப்படுறது எதுவுமே வேணாம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக இருக்குது. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா பழசை நினச்சி நினச்சி புதுசுக்கும் பயப்படுறாங்க. அப்படி தான் நடந்துருமோ, இப்படி தான் ஆகிடுமோ, மறுபடியும் நம்ம கஷ்டப்படுவோமோ, மறுபடியும் எல்லாரும் அசிங்கப்படுத்துவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே இன்னை வரைக்கும் இருக்கீங்க. அவங்க யாருங்க நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு? அதை முதல்ல உணருங்க. யாரும் யாரையும் கஷ்டம்லாம் படுத்த முடியாது. சும்மா அவங்க ஏதோ பண்ணுறாங்கன்றதுக்காக நாம் அதை இடம் கொடுக்கக்கூடாது. என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, வேலையை பாருன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் இப்போ மாறுதல் அடையிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். இனி உங்களை சத்ருக்கள் நெருங்க மாட்டாங்க, அதாவது எதிரிகள் உங்களிடம் நெருங்க மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ விஷயத்தில் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. சொல்ல முடியாத வழிகளோடு தான் இன்னை வரைக்கும் இருக்கீங்க. ஏமாற்றம் ஏமாற்றன்றது ஒரு லிமிட்டை தாண்டும் பொழுது அது விரக்தியாக மாறிடுது. நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. பணம் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க, சரி தரேன்னு சொல்லுவாங்க. அவங்க அன்னைக்கே கொடுத்துருந்தா பரவாயில்ல, இப்போ இல்லைங்க 2 நாள் கழிச்சு தரேன்னுவாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி உங்களை அலைக்கழிக்கும் பொழுது உங்கள் மனது அவ்வளவு ரணமாக இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. கொடுக்கணும்னு நினச்சிருந்தா அன்னைக்கே கொடுத்துருக்கலாம். இது தெரியாமல் எத்தனையோ இடத்துல கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இந்த மாதிரியான சிக்கல்லாம் சந்திச்சிருக்காங்க. இதை அவங்க நினச்சி பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டப்படும். பணத்தையும் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் அலக்கழித்து அவங்க இன்னும் பெரிய ஆளாகவும் இவங்க இன்னும் கீழே மட்டமாக இருக்கா மாதிரியும் நடத்திருப்பாங்க.
ஆனால் அவங்களுக்கும் இந்த காலம் வரும்னு அவங்களுக்கு அது தெரியாமல் தான் உங்ககிட்ட அவங்க விளையாடுறாங்க. பரவாயில்ல, விட்டுட்டு போங்க. கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும் பொழுது அவங்க காணாமல் போயிடுவாங்க. அதைத்தான் இப்போ கேது பகவான் செய்கிறார். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி எதிரிகளோ, உங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லை பொறாமப்படுறவங்களோ, அப்படி மட்டும் அவங்க நினச்சி உங்ககிட்ட வந்தாங்கன்னா அதற்கான பலனை கேது பகவான் கொடுத்துருவார். அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ சப்போர்ட் கொடுக்குறார். கேது பகவானோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பொருளாதார மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உறவுகள் வருகை, திடீர் நண்பர்கள் வருகை, திடீர்னு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, திடீர்னு கோயிலுக்கு போகிறது, திடீர் ஊர் பயணம் செல்றது, இதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். இது உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் அடையக்கூடிய காலகட்டத்துக்கு சுக்கிரன் கூட்டிட்டு போகிறது நல்லதுதாங்க. எப்பயுமே பழசை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பை சுக்கிரனால் கிடைக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கார், பிரச்சனைகள் கிடையாது. இப்போ சனி பகவான் மட்டும்தான் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. மீதி எல்லா கிரகங்களையும் உங்களுக்கு சப்போர்ட்டு தான். அது வந்து இந்த பொருளாதாரம்லாம் சரியாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, உங்களுக்கு வீண் விவாதங்களும் வீண் சண்டைகளும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. பேசும்பொழுது நீங்கள் நிதானமாக தான் பேசி ஆகணும். இந்த காலகட்டம் சரியில்லாத அமைப்பில் இருக்குது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மிச்சப்படி உங்களுக்கு எல்லா கிரகமே சப்போர்ட்டு தான். சந்திரனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. மனசளவில் இத்தனை நாளாக இருந்து வந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்குங்க. ஒரு டென்ஷன், ஒரு பயம், ஒரு கோபம், இது எல்லாமே மனசுக்குள்ளே அப்பப்போ கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு ரிலாக்ஸே இல்லாமல் இருந்தீங்க. நிறைய பேர் என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோன்னு புரியாமல் நிறைய பேர் லோல் பட்டவங்களாம் இருக்காங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மனசளவில் தைரியத்தை கொடுக்குறார், வைராக்கியத்தை கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதே மாதிரி நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலமாக தாங்க இந்த இருக்குது. என்ன இன்னும் ஒரு 2.5 வருஷம், அதாவது 27 வரைக்கும், 2027 வரைக்கும் பாத சனியாக இருக்கார். இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கஷ்டத்தையும் முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறீங்க. இப்போ இனி வரக்கூடிய காலங்களை நிம்மதியாக இருக்கணும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, வேறு வழியே கிடையாது. அன்றைய தினம் புது முயற்சி எது பண்ணாலும் உங்களுக்கு தோல்வி தான். அன்றைய தினம் திருமணம் வச்சுக்கிறது, அன்றைய தினம் வந்து நல்ல விசேஷங்கள் பண்ணுவது, வீடு குடுத்தனம் போகிறது, இதை எதையுமே செய்யாதீங்க. அந்த காலகட்டத்தை நீங்கள் கடத்தி தான் ஆகணும். அந்த நாட்களை தவிர்த்துறது நல்லது. இப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதத்தில் எப்போ வருது, மே மாதத்துலன்னு பார்த்தீங்கன்னா 7, 8, 9 ஆகிய தேதிகளில் வருதுங்க சந்திராஷ்டமம். இந்த நாட்களை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எப்பயும் வந்து கவனக்குறைவாக அந்த நாளில் எந்த நல்லதும் பண்ணிடாதீங்க. இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே கூட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அன்றைக்கி நிதானமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கோபம் வரா மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கா மாதிரி இருக்கும், உடல்நிலை சரியில்லாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அன்றைய தினம் காரியங்களை தொடங்குங்கள். கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும்.